ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே கர்த்தராகிய தேவன் இன்றைக்கு நம்மிடத்தில் இடைப்பட போகிறார். அல்லேலூயா. இப்போ ஆவியானவர் சொல்லுகிற காரியம் என்ன? மகா வறட்சியான காலங்களில் கர்த்தர் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி வற்றாத ஆசீர்வாதங்களினாலே தேவன் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. பிரியமான தேவஜனமே, வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, ஸ்திரீயானவள் தன் பிள்ளையை மறப்பாளோ என்று வேதம் சொல்லுகிறது.
ஸ்திரீயானவள் தன் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்திரீயானவள் தாய் தன் பிள்ளையை மறந்தாலும், தகப்பன் தன் பிள்ளையை மறந்தாலும், குடும்பம் நம்மை மறந்தாலும், நண்பர்களும் மற்றவர்களும் நம்மை மறந்தாலும், நம்மை பெயர் சொல்லி அழைத்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் நம்மை மறப்பதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எவ்வளவு நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? ஏன்னா மறந்து விடுவதற்கு ஆண்டவர் மனுஷர் அல்ல. ஆமென் சொல்லுங்களேன். மனுஷர்களுக்கு தான் என்ன செய்யறாங்க?
மறந்துறாங்க,
மறந்துறாங்க. நிறைய காரியங்கள் என்ன செஞ்சுறாங்க?
மறந்துறாங்க.
மறந்துறாங்க. மறந்து விடுவதற்கு தேவன் மனிதர் அல்ல. அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்கும்படி நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. ஆண்டவர் உன்னை உன் வறட்சியான காலங்களிலே கர்த்தர் என்ன செய்றாரு? உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆண்டவர் நினைக்கிறார். அல்லேலூயா. எவ்வளவு நல்ல ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் பாத்தீங்களா? வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை மறப்பதும் இல்லை என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. இப்போ இந்த வறட்சி தேசத்தின் மீது மகா வறட்சியும் பஞ்சத்தையும் கர்த்தர் என்ன செய்றாரு? கொடுக்கிறார் பாருங்க. அல்லேலூயா. அல்லேலூயா. அந்த முழு தேசத்தில என்ன வந்துருச்சு? இப்போ மழை இல்லாததினாலே வறட்சி வந்துருச்சு. நல்லா கவனிக்கணும் தேவனுடைய பிள்ளைகளே. சில நேரத்தில நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் ஒரு வறட்சி காணப்படும். ஆசீர்வாதம் இல்லாத, சமாதானம் இல்லாத, சந்தோஷம் இல்லாத, மகிழ்ச்சி இல்லாத, சுகம் இல்லாத, பெலன் இல்லாத வறட்சி நம்முடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் சில நேரங்களிலே வரும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இப்படிப்பட்ட வறட்சி அநேகருடைய வாழ்க்கையிலே ஒருவேளை இன்றைக்கு காணப்படலாம். ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட வறட்சியிலும் இப்படிப்பட்ட பஞ்சத்திலும் உங்க குடும்பம் இருக்கலாம், உங்க வாழ்க்கை இருக்கலாம். இப்படி இந்த பஞ்சம் வரும்போது, வறட்சி வரும்போது உடனே நீங்க நினைச்சிடக்கூடாது, கர்த்தர் என்னை மறந்துட்டாரு, கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, கர்த்தர் என்னை விட்டு விலகிட்டாருன்னு. வறட்சி வரும்போது, பஞ்சம் வரும்போது நீ உடனே என்ன செய்யக்கூடாது? அவிசுவாசமா பேசக்கூடாது முதல்ல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நல்லா கவனிக்க வேண்டும். அதே 17ஆம் அதிகாரத்துல 1 ராஜாக்கள் வாசிச்சோம் இல்லையா? முதல் வசனத்துல கொடிய பஞ்சம் தேசம் எங்கும் வந்த போதிலும், இப்ப நீ நினைக்கலாம், என் வாழ்க்கையிலும் வறட்சி வருது, என் வாழ்க்கையிலும் பஞ்சம் வருது, கர்த்தர் ஒருவேளை என்னை மறந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? சாரிபாத் விதவையை மறக்காத நான் உன்னை எப்படி மறப்பேன் என்று கர்த்தர் சொல்றார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. பெரிய வறட்சி, பஞ்சம், அந்த அம்மாவை நான் மறக்காமல் போஷித்தது போல உன் வாழ்க்கையில வருகிற மகா வறட்சியான காலங்களிலும் நான் உன்னையும் போஷிப்பேன், நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிரியமான தேவஜனமே, எபிரேயர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, தேவன் மறந்து விடுவதற்கு அநீதி உள்ள தேவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. உன்னுடைய காணிக்கைகளையும் உன்னுடைய தசம பாகங்களையும் உன்னுடைய ஜெபங்களையும் உன்னுடைய உபவாசங்களையும் உன்னுடைய கண்ணீரையும் நீ உன்னுடைய பிரயாசங்களையும் எல்லாவற்றையும் மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல, அவர் நீதி உள்ள தேவன். எல்லாத்தையும் ஆண்டவர் மறந்து வாழ்க்கையில வறட்சியை கொடுத்துட்டாருன்னு நினைக்காத. வறட்சி வந்தாலும் கர்த்தர் உன்னை நினைத்து பார்க்கிறார். என் பிள்ளை வறட்சியில இருக்கிறது, என் பிள்ளை கஷ்டப்படுது, என் பிள்ளை மகா உபத்திரவத்தில் இருக்குது, கவலையில இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு? நினைத்து பார்க்கிறார். அவர் மறப்பதில்லை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை மறக்கலைங்க, உங்களை நினைச்சு பார்க்கிறாரு. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை மறக்கல, அவர் உங்களை நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். அதே 17ஆம் அதிகாரத்துல வாசிக்கிற பொழுது இந்த சாரிபாத் என்ற ஊர்ல இருக்கிற விதவை என்ன நினைச்சாங்க தெரியுமா? சாக வேண்டும் என்று நினைச்சாங்க. என்ன நினைச்சாங்க?
சாக வேண்டும்
சாக வேண்டும் என்று சாரிபாத் விதவை நினைத்தார்.
நினைச்சாங்க.
ஆனால் என் கர்த்தரோ சாறிபாத் விதவையை வாழ வைக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும், உயர்த்த வேண்டும், நடத்த வேண்டும் என்று நினைத்தார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உன் நினைவுகள்
ஹல்லேலூயா. என் நினைவுகள் அல்ல.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் பாருங்க, நம்ம நினைக்கிற வறட்சி நம்முடைய வாழ்க்கையில வரும்போது, வெறுமை நம்முடைய வாழ்க்கையில வரும்போது, செழிப்பில்லாமல் போகும்போது, கர்த்தர் மறந்துட்டாரு, அவ்வளவுதான், இனி வாழ்க்கை முடிஞ்சிடும் என்று சொல்லி நம்ம இறந்து விடலாம் என்று சொல்லி நிறைய பேருக்கு அந்த எண்ணங்கள் வரும். எத்தனையோ தடவை வந்திருக்கும், நம்ம செத்து போயிடலாம் இல்ல, நம்ம உயிர் வாழ்றதை விட இந்த கஷ்டத்துல, இந்த பிரச்சனையில, இந்த உபத்திரவத்துல நாம் வாழுகிறதை விட சாவது மேல் என்று எத்தனையோ தடவை நமக்கு என்ன செய்து தோன்றி இருக்குது பாருங்க. வறட்சி வரும்போது, பஞ்சம் வரும்போது, எதுவும் இல்லாமல் போகும்போது, எல்லாம் நமக்கு எதிராய் மாறுகிற போது இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு வரும். அப்படிதான் அந்த அம்மாவுக்கும் வந்துச்சு. சாரிபாத் ஊர்ல இருக்கிற அந்த அம்மாவுக்கு சாக வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. ஆனா கர்த்தரோ அந்த அம்மாவை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைத்தார். அல்லேலூயா. பிரியமான தேவ ஜனமே, சாக வேண்டும் என்ற எண்ணம் வரலாம், ஏன் இவ்வளவு கவலைப்படுறமே என்ற ஒரு எண்ணம் வரலாம், ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்ற ஒரு எண்ணம் வரலாம். ஆனா கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிற நினைவுகள் வேற.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, எரேமியா 29ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது, உங்கள் பேரில் நான் நினைத்திருக்கிற நினைவுகள் தீமைக்கானவைகள் அல்ல, அவைகள் சமாதானத்திற்கு ஏதுவானவைகள், அவைகள் ஆசீர்வாதங்களுக்கு ஏதுவானவைகள் என்று கர்த்தர் சொல்றார். புரியுதா உங்களுக்கு? ஆண்டவர் சொல்றாரு, எப்பா சாறிபாத் விதவை போல நீ உன்னை என்னென்னவோ நினைத்து கொண்டிருக்கலாம், நீ எதோ யோசித்துக் கொண்டிருக்கலாம், ஆனா கர்த்தராகிய நான் உனக்கு சொல்லுகிறேன், நான் உன்னை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள் உனக்கு தீமை செய்யணும் அல்ல, உனக்கு நன்மை செய்யணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார்.
ஆமென்.
வாசிங்க. உன்னை நினைத்திருக்கிறார் என்றால் உனக்கு தீமை செய்யும்படியாக அல்ல, உன்னை உபத்திரப்படுத்தும்படியாக அல்ல, உன்னை வேதனைப்படுத்தும்படியாக அல்ல, உனக்கு நன்மை செய்யும்படியாக கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உனக்கு நன்மை செய்யும்படியாக கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார்.
ஆமென். நன்மை செய்யும்படியா கர்த்தர்
நிச்சயமா என்ன செய்வாரு?
நன்மை செய்வார்.
நன்மை செய்வாரு பாருங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகார் அப்படிதான் நினைச்சாங்க. என்ன நினைச்சாங்க ஆகாரு? பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னா அந்த அம்மாவும் என்ன நினைச்சாங்க, என் பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்துடும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா கர்த்தர் என்ன செஞ்சார்? பிள்ளைய ஆசீர்வதிச்சார்.
பிழைக்க வைக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த இடத்துல தோன்றின அந்த நீர் ஊற்று இன்றைக்கும் அதே இடத்துல இன்னும் நீரூற்றா இருக்கிறது. அல்லேலூயா. இன்னும் தண்ணி வந்து கொண்டே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்றைக்கு தேவன் ஆசீர்வதித்த அந்த ஆசீர்வாதம் அந்த சந்ததி சந்ததியா இஸ்மவேலுடைய சந்ததி இன்னைக்கும் இஸ்மவேல் சந்ததி தான் அந்த தண்ணி என்ன பண்றாங்க, குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, சாரிபாத் விதவை நினைச்சாங்க, ஆகார் நினைச்சாங்க, எல்லாரும் நினைக்கிறாங்க. சில நேரத்துல நாம தப்பாவே நினைப்போம் பாருங்க. இல்ல என்ன சிஸ்டர், சில நேரத்துல நம்முடைய எண்ணங்கள்லாம் அப்படிதான், நம்முடைய யோசனைகள்லாம் அவ்வளவுதான், இனி எதுவும் முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், வந்துருவோம். கர்த்தர் சொல்றாரு, நீ அவசரப்பட்டு என்ன செய்யாத, முடிவு பண்ணாத, உனக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார்.